தேசிய ஜனநாயக கூட்டணி இன்னும் இறுதியாகவில்லை என்றும் யார் வேண்டுமானாலும் எந்த கூட்டணிக்கும் செல்லலாம் என தேமுதிக பொதுச் செயலாளர் பிரேமலதா விஜயகாந்த் தெரிவித்துள்ளார். சென்னை விமான நிலையத்தில் செய்தியாளர்களை சந்தித்த அவர், தேமுதிக கூட்டணி அறிவிப்பதில் தாமதம் எதுவும் இல்லை எனவும் உரிய நேரத்தில் எல்லோரும் போற்றக்கூடிய கூட்டணியை அமைப்போம் எனவும் தெரிவித்தார்.
அதனால உரிய நேரத்தில் எல்லாருமே போற்றக்கூடிய ஒரு நல்ல கூட்டணியை நிச்சயமாக அமைப்போம் என்பதை மட்டும் இந்த நேரம் அறிவிக்க.
தேசிய ஜனநாயக கூட்டணியில் தேமுதிக இடம்பெறல அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாமா மேம்? ஏன்னா பொதுக்கூட்டத்துல கூட்டணி கட்சிகள்லாம் நேற்று கலந்துக்கிட்டாங்க.
இல்லை, அதுவும் ஃபைனலைஸ் ஆகலை, அது ஃபைனலைஸ் ஆகலை இன்னும். என்டிஏ வந்து அலையன்ஸ் கன்ஃபார்ம் ஆயிடுச்சு இதுதான் அப்படின்னு கிடையாது. இன்னும் பல கட்சிகள் அங்கே சேர்றதாக இருக்கு, பேச்சுவார்த்தை இருக்கிறதா சொல்கிறாங்க. எதுவுமே இங்கே ஃபைனலைஸ் ஆகலை, அதான் உண்மை. அதனால் எனி டைம் எது வேணாலும் மாறலாம், யார் வேணாலும் எந்த கூட்டணி வேணாலும் அமைக்கலாம். ஆனால் தேமுதிகவை பொறுத்த வரைக்கும் நிச்சயமாக தமிழ்நாட்டு மக்களுக்கு நல்லது நடக்கின்ற வகையில் ஒரு தெளிவான சிந்தனையோட நல்ல முடிவாக நாங்கள் எடுப்போம்.